கடலில் மிதந்த கல் பாலம் நம்ப முடியவில்லை அல்லவா? புராண காலம், ஒரு பெரும் கடல், தர்ம யுத்தம். ஒரு கரையில் ராமர், மறுகரையில் லங்கேஸ்வரன். இருவரும் நடுவே இருந்ததோ ஒரு பெரும் கடல். இந்த கடலை கடக்க ராமர் எடுத்த முடிவுதான் அந்த மகா சேது. வானரப்படைகள், கரடிப்படைகள் இணைந்து கட்டிய இந்த பாலம் சாதாரண கற்களைக் கொண்டு கட்டப்படவில்லை. ஒவ்வொரு கல்லிலும் ராமரின் திருநாமம் எழுதப்பட்டது. அந்த தெய்வீக சக்தி அந்த கற்களை மிதக்க வைத்தது. ஆம், ராமரின் அசைக்க முடியாத நம்பிக்கையும் வானரப்படையின் அளவற்ற பக்தியும் சோழ சமுத்திரத்தின் மீது மிதக்கும் பாலத்தை சாத்தியப்படுத்தியது. இது வெறும் பாலம் மட்டுமல்ல, நம்பிக்கையின் சின்னம், கூட்டாண்மையின் உதாரணம், பக்தியின் சக்தி. இந்த கதை மூலம் நாமும் கற்றுக்கொள்வது ஒன்றே ஒன்றுதான்: நம்பிக்கை இருந்தால் எதையும் சாதிக்கலாம். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்ததா? மறக்காம லைக் பண்ணுங்க. இன்னும் பல சுவாரஸ்யமான கதைகளை தெரிஞ்சுக்க Bhakti Payanam பக்கத்தை ஃபாலோ பண்ணுங்க.